கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நாடெங்கும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படி இந்த வலதுசாரியினர் சங் பரிவார் கும்பல் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க அப்படின்னு நிறைய வீடியோஸ் நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. மேலும் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகி இன்னைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்ல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்த சங் பரிவார் தீவிரவாதிகள் அங்கே அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் மரத்தை தீயிட்டு கொளுத்திய காட்சிகள் தான் இது. இதுவும் சமூக வலைதளங்கள்ல பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உலக நாடுகள்லாம் இதை வேடிக்கை பாக்குது. அவங்கெல்லாம் இந்தியாவை பத்தி என்ன நினைச்சுப்பாங்க? இங்கேருந்து வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகக்கூடிய ஹிந்துக்கள் அங்கே தங்களுடைய விழாக்களை எவ்வளவு அமைதியா, ஆரவாரமா, ஆர்ப்பாட்டத்தோட கொண்டாடுறாங்க. அப்பெல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் நாம கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வெளிநாடுகள் இன்னைக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவை பத்தி அவங்களுடைய மதிப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. ஆனா இதெல்லாம் பத்தி கவலையே படாத இந்த நாட்டுடைய பிரதமர் இதெல்லாம் கண்டிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.